Hi friends, welcome to Alamu Veera's channel and vlogs. இன்றைய நாள் எல்லோருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். என் அப்பன் முருகன் சேலத்தில் இருக்கிற நூற்றி நாற்பத்தாறு அடியில் இருக்கிற என் அப்பன் முருகன் கோவிலுக்கு போயிட்டு வந்த வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். கடைசி வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்காடில் டூரில் ரெண்டு நாள் முடிச்சுட்டு மூணாவது நாள் ஊருக்கு கிளம்புனாங்க. வர்ற வழியில் நம்ம சேலத்தில் இருக்கிற முருகனை பார்த்துட்டு போயிடலான்னு தாங்க முதல்ல பேசிட்டு தான் நாங்கள் டூருக்கு கிளம்பியிருந்தோம். அதே மாதிரி நம்ம சேலத்துக்கு போயிட்டு அழகாக முத்துமலை முருகன் கோவிலுக்கு தாங்க போயிருந்தோம். அங்கே போகும்போதே அவ்வளோ சந்தோஷம். நம்ம சேலத்தில் இருக்கிற முருகன் கோவிலுக்கு போகணுன்னு ரொம்ப நாள் ஆசைங்க. அது கடைசியாக நிறைவேறிடுச்சு. அந்த கோவிலுக்கு போகும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அழகாக அன்றைக்கி போயிட்டு ஒரு மத்தியானம் போல் தாங்க போயிருந்தோம். ஏற்காடுலேருந்து ஒன்பதரை மணிக்கெலாம் காலையில் கிளம்புனோம். கோவிலுக்கு வர மத்தியானம் ஆயிடுச்சு. அழகாக போயிட்டு அப்படியே தூரத்துலேருந்து அந்த முருகர் சிலையை பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுங்க. போயிட்டு லைனில் நின்று அழகாக நம்ம முருகரை இப்போ பார்க்க போகிறோம். அவர் பாதத்தை தொட்டு வணங்கும் போது அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. எவ்வளோ நாள் கனவு இந்த கோவிலுக்கு போகணுன்னு சொல்லிட்டு உங்கள் வீடியோலாம் எடுக்கக்கூடாது சொல்லிட்டாங்க. கொஞ்சம் தள்ளி வந்து தாங்க எடுத்திருந்தோம். பாருங்கள், என் அப்பன் முருகனை அவ்வளோ அழகாக இருப்பாருங்க. அந்த பெரிய முருகருக்கு நேராக கீழே வந்துட்டு அதே மாதிரி ஒரு குட்டி முருகன் சிலை வச்சுருந்தாங்க. பெரிய முருகனை தரிசனம் பண்ணிட்டு முத்துமலை முருகன் கோயிலுக்குள்ளே போனாங்க. அங்கே ஒரு பெரிய ஆச்சரியங்க. ஒரு சேவல் வந்துட்டு முருகருக்கு நேராக மயில் சிலை முதுகுக்கு மேலே அந்த சேவல் நின்றுட்டு இருந்ததுங்க. எல்லாரும் தொட்டு தொட்டு பார்க்கவும் சிலைன்னு நினச்சோம். அதுக்கப்புறம் போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்ச நிஜமான சேவல். அந்த முருகர் சக்தியால் யார் தொட்டாலும் அது எதுவுமே பண்ணலைங்க. இதே மற்ற சேவல்லாம் கொத்த வரும், ஓடும். அது அப்படியே இருந்ததுங்க. நானும் போய் தொட்டு பார்த்தேன். அவ்வளோ ஆச்சரியமாக இருந்தது. எல்லாரும் அது வீடியோ எடுக்கும். நாங்களும் ஒரு குட்டியாக வீடியோ எடுத்திருந்தோங்க. அந்த வீடியோ வந்து பார்க்குறேன், அந்த வீடியோவை காணோம். ஆனால் எனக்கு அந்த சேவலை பார்த்தோன்னே முருகரோட ஆசீர்வாதம் அந்த சேவலுக்கு அப்படியே இருக்குங்க. அவ்வளோ அழகாக நின்றுட்டு இருந்தது. அப்புறமா அப்படியே கோவிலில் சாமி கும்பிட்டுட்டு வரும்போது ஒரு லட்டு வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே சாப்பிட வந்துட்டாங்க. கோவிலுக்கு வெளியே நல்ல ஹோட்டல் நல்லா இருந்தது சாப்பாடு எல்லாமே. நான் தயிர் சாதம் வாங்கி சாப்பிட்டேன். அவர் வந்துட்டு சாப்பாடு வாங்கி சாப்பிட்டாரு. பசங்க ரெண்டு பேருமே வந்துட்டு காளான் பிரியாணி வாங்கி சாப்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரத்தில் அங்கேருந்து கிளம்பிட்டாங்க. கிளம்பிட்டு வர வழியில் பரிக்கல்ல லக்ஷ்மி நரசிம்ம கோவில் இருக்குங்க. வர வழியில் அவங்களையும் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே கிளம்பிட்டோம் வீட்டுக்கு. வர வழியிலெல்லாம் பாட்டு டான்ஸுன்னு பஸ்ஸில் ஒரே ஆட்டம்தாங்க. அதில் இந்த குட்டி பையன் நாங்கள் டூருக்கு போகும்போது ரொம்பவே அழுதுகிட்டு இருந்தான். வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த லைட்லாம் பார்த்துட்டு அதுவும் ஈவினிங் டைமில் அவனுக்கு ரொம்பவே குஷி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக போட்டு டான்ஸ்லாம் ஆடிட்டு இருந்தான். குழந்தைங்களும் டான்ஸ் ஆடுறது ரொம்பவே சூப்பராக தான் இருந்தது. குழந்தைங்கள்லாம் ஆடவும் அதுக்கப்புறம் பொண்ணுங்களாம் எழுந்துச்சி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் வீட்டுக்காரர் அக்கா பொண்ணுங்கள்லாம் ஆடவும் அவரே கூப்பிட்டு ஆட சொன்னாங்க. அவரும் ரெண்டு ஸ்டெப்பு போட்டார். டான்ஸ்லாம் ஆடி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வர வழியில் ஒரு டிஃபன் கடையில் டிஃபன்லாம் சாப்பிட்டுட்டு சூப்பராக வீட்டுக்கு வந்தாச்சுங்க. இந்த மாதிரி சொந்த பந்தத்தோடு எப்போயாவது ஒரு வாட்டி இந்த மாதிரி டூர் போகிறது வெளியே போகிறதெல்லாம் போகும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருந்ததுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நம்ம வீடியோ நிறைய ஃப்ரெண்ட்ஸ் பார்க்குறீங்க, ஆனால் ஒரு லைக் ஒரு சப்ஸ்கிரைப் கூட பண்ண மாட்டீங்க. ப்ளீஸ் நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.